அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா நாமக்கல்ல நடக்கிற வாரம் வாரம் நடக்கிற ஆடுகள் சந்தை. இந்த நாமக்கல் மாவட்டம் சேலத்துல இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கதான் இந்த நாமக்கல். இந்த நாமக்கல்ல வாரம் வாரம் சனிக்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இது மெயின் இடத்துல காய்கறி சந்தைகள் பின்னாடியே நடக்கும். இந்த ஆடுகள் சந்தையில இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்ப நன்றி. வீடியோ பாருங்க.
உங்க பேர் என்ன?
கந்தசாமி.
எந்த ஊரு?
போஞ்சந்த போஞ்ச.
என்னண்ணா நான்
நைனாவில் போஞ்சந்த ஆடுகளை வெள்ளாட்டு இருக்குது, செம்பி விட்டு இருக்குது. நல்லா நாட்டாட்டு கொடுத்தாங்க. இந்த அவர்கிட்ட பேட்டி எப்படிங்க?
எத்தனை நாள் குட்டிண்ணா? எத்தனை நாள் குட்டி? எத்தனை நாள் குட்டிங்க?
இதெல்லாம் ஒரு வாரத்துல இருந்து 1.5 2 மாசம் மட்டும் இருக்குது.
நாட்டாடு வெள்ளாடுங்களா? விலைண்ணா எவ்வளோங்கண்ணா?
எப்படின்னா விலை 1200 இருந்து 2200 மட்டும் இருக்குது.
விலை எவ்வளோ?
வேணாம்.
உங்க பேர், ஃபோன் நம்பர் ஒரே ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
சரி. 99 40 99 46 54.
இந்த சந்தைக்கு எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வரும்.
அண்ணா உங்க பேர் என்ன?
மாதேஸ்வரன், ராசிபுரம்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன ஆடுங்கண்ணா இதெல்லாம்? நாட்டு ஆடுங்களா?
இது நாட்டாடு இருக்குதுங்க. மேச்சேரி கருப்பு, கொடியாடு,
இதெல்லாம் கொடியாடுங்களா?
கொடியாடு, செம்பிளி.
எத்தனை நாள் ஆடுங்கண்ணா?
இது ஒரு 10-15 நாள் குட்டிங்க.
இல்லை பால் தான் கொடுக்கணுமா?
இது பால் குடிக்கணும்.
இன்னும் எத்தனை நாள் கொடுங்க?
இன்னும் ஒரு 20 நாளைக்கு மேல பால் கொடுக்கணும்.
என்ன கெடாங்களா? எப்படி
கிடாய் இருக்குது, பிறகு இருக்குதுங்க.
எடுத்து காட்ட முடியுமா?
இது கொடியாடு.
கொடியாடு
ஆ
கெடாங்களா?
ஆமா,
எவ்வளோ விலை?
இது 2500 வருங்க.
2500. வேற என்ன ஆடுங்கண்ணா?
செம்பிளி
என்ன கெடாங்களா?
கெடா கெடா.
ஆனா இது எவ்வளோ விலை?
இது 2500 தான் வருங்க.
எத்தனை நாள் நான் சொன்னீங்க?
இது ஒரு வாரம் இருக்குங்க.
வேற என்னண்ணா இருக்கு?
வேற மேச்சேரி கருப்பு
இல்லை பிறகு கடை பிறகுங்களா?
பிறவை. ஆமா, 1500.
எவ்வளோங்கண்ணா விலை? எத்தனை நாள் நான் சொன்னேன்?
இது ஒரு 10 நாள் இருக்கும்.
பிறகுனா விலை 1500.
வேலை கம்மி. ஆமா, கேடாயிரம் 2500 வரும்.
இல்லை பால் தான் கொடுக்கணும்.
இது பால் கொடுக்கணும்.
இல்லை இந்த பக்கம் என்னென்ன இருக்கு?
இது மாதிரி நாட்டாடு. இது ரெண்டும் கெடா ஒன்று பிறவை ஒன்று.
இது பெருசுங்களா?
ஆமா, இது மேஞ்சிக்கும்.
எத்தனை நாள்?
இது 1.5 மாசம் இருக்கும்.
ஒன்றரை மாசம் மேய்ச்சல்.
ஆ, மேய்ச்சல்.
வேற என்ன இருக்கு?
வேற செம்பிளி தான் இருக்கு. மேச்சேரி கருப்பு.
இதெல்லாம் எத்தனை நாள் ஆடுங்க?
இதெல்லாம் ஒரு 25 நாள் 30 நாள் குட்டி, ஒரு மாசம் குட்டி இருக்கும்.
ஆனால் விலையெல்லாம் எவ்வளோங்கண்ணா இருக்கு?
பொட்டை குட்டி 2000 ரூபா வரும். கெடா குட்டி 3500 ரூபா வரும்.
இந்த சந்தைக்கு எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருவோம்.
வேற எந்த மாதிரி சந்தைக்கு போறீங்க?
நாளைக்கு காளிப்பட்டி, திங்கக்கிழமை வாழப்பாடி பேலூர், செவ்வாய்க்கிழமை ராசிபுரம், புதன்கிழமை இது என்ன ஊர், கரூர் மணல்மேடு, வியாழக்கிழமை சின்னசேலம், வெள்ளிக்கிழமை மோர்பாளையம், சனிக்கிழமை நாமக்கல்.
எப்படி அந்த ஆட்டுக்குட்டிங்களை எப்படி கொண்டு வரீங்க?
காரு.
வண்டியில தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா உங்க பேரு ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
மாதேஸ்வரன், ராசிபுரம், 99 65 69 74 52.
ஆனா உங்க பேர் சொல்லுங்க.
கோபிநாத், ராசிபுரம்.
எந்த ஊருங்க? இப்போ இதை நான் நாமக்கல் சந்தை.
நாமக்கலுக்கு இது வார சந்தை. இது இதனால வியாபாரம் பண்றோம், தொழில் பண்றோம், தொழிலுக்கு வந்திருக்கிறோம்.
விவசாயம் பண்ணி ஆடு
விவசாயம், ஆட்டு வியாபாரம் பண்றோம்.
வியாபாரம்.
விவசாயிகிட்ட வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்றோம்.
இப்போ வீட்டுல ஏதாவது ஆடுங்க வச்சிருக்கீங்களா?
வீட்டுல ஆடு வச்சிருக்கோம். வீட்டுல ஒரு 10 ஆடு வச்சிருக்கிறோம். இங்க இருந்து வாங்கிட்டு போய் விற்பனை கொண்டு போனதுல குட்டி போட்டதை மறுபடியும் இங்க வாங்கி அதுக்கு இதை வளர்ப்புக்கு தனியா வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
வளர்த்து இங்க குட்டி வளர்த்து இப்போ இது என்ன ஆடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க?
ஆமாங்க ஆமாங்க, ஓடிட்டு இருக்குதுங்க.
சொல்லுங்க அப்படியே.
இது வெள்ளாடுங்க, நாட்டாடு. இது குட்டி வந்து தாயோடு இருந்துச்சுங்க. தாய் வச்சுக்கிட்டு குட்டி கொடுத்துடலான்னு, இதை வளர்த்துறவங்க கொடுத்துடலான்ட்டு வச்சுக்கிறேங்க.
எத்தனை நாள் ஆடுனா?
இது 30 60 நாளுங்க ஒவ்வொரு குட்டியும்.
நான் என்ன தீவனம் மேய்ச்சல்?
மேய்ச்சல் தான், பில்லு தான்.
ஆனா உங்க பேரு போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
கோபிநாத், போன் நம்பர் வந்து 63 743 955.
இங்க சந்தைக்கு ஒவ்வொரு
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம்.
இங்க வரீங்க ஒவ்வொரு வாரம்.
இந்த வாரம் வாரம் ஒவ்வொரு வாரம் வரோம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
பேர் கோபிநாத்.
என் பேர் இளங்கோங்க, ராசிபுரம்.
எந்த ஊருங்க? என்ன ஆடுங்கண்ணா கொண்டு வந்துறீங்க? நாட்டாடுங்களா?
ஆமா, நாட்டாடு.
இதுல எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்குது?
நவால் பல்லுங்க, 4 4 பல்லு.
கிடாங்களா இல்ல தாய்?
இது பொட்டை ஆடுங்க.
ஆ
இந்த தாய்க்கு வந்து 2 குட்டிங்க, இந்த 2 வெள்ளை குட்டியும், கெடா ஒண்ணு பிற ஒண்ணு.
சரி.
இதுக்கு வந்து ரெண்டுமே பிற குட்டிங்க.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இது ஒரு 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 மாசம், ஒரு மாசத்து குட்டியா இருக்குங்க.
அது வேற அங்க இருக்கா? மூணுமே பறவைங்களா? இப்படி
இல்ல இல்ல, 3 பேரும் ஒரு கிடா குட்டிங்க.
மூணு பறவை ஒரு கடா குட்டிங்க.
ஆமா.
ஆனா விலையெல்லாம் எவ்வளோண்ணா?
இது வந்து 12,500 சொல்லுதுங்க. இந்த இது 2 குட்டியோட.
பெரிய ஆடுங்களா?
ஆமா, கிடா ஒண்ணு பிற ஒண்ணு.
ஆ,
அது கருப்பு குட்டி, அந்த செம்மி குட்டியோட இது வந்து 11,500 சொல்லுதுங்க.
என் வீட்டுல வேற ஆடு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க, நம்ம வியாபாரம் வாங்கி விற்கிறது. ஆமா ஆமாங்க.
வாங்கி வச்சிருக்கீங்க. வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
திங்கக்கிழமை பவுத்துருங்க, செவ்வாய்க்கிழமை வந்து திருச்செங்கோடுங்க, புதன்கிழமை மணமேடு, வியாழக்கிழமை அயோத்தி பட்டினங்க, வெள்ளிக்கிழமை மோர்பாளையம், சனிக்கிழமை நாமக்கல் சந்தைங்க.
ஆ, ஆ, உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பருங்களா?
ஆ, இருக்குங்களா? ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க.
இருக்குது.
இல்ல பரவாயில்ல, உங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
பேர் இளங்கோங்க.
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆமா, வாரம் வாரம் வரும். மாம்பழம் வியாபாரிங்க.
உங்க பேருங்க?
பேர் தங்கதுரை, சேந்தமங்கலம்.
எந்த ஊருங்க? என்ன ஆடுங்கண்ணா? நாட்டாடுங்களா இது?
நாட்டாடு, லோக்கல் ஆடு,
கிடாய்ங்களா எப்படி?
பொட்டையாடுங்க.
பரவாயில்ல. எத்தனை பல்லுண்ணா இது?
இது பல்ல சேர்ந்துக்கிறதுங்க.
வெயிட் எவ்வளோ இருக்குது?
இந்த ஆடு கறி மட்டும் ஒரு 20 கிலோ வருது.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா? வீட்டுல ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நாங்க வாங்கி விற்பனை கடைக்கு குட்டி வச்சுக்கிட்டு சந்தைக்கு வாங்குறத வித்துருவோம். எங்க கடைக்கு ஆகாத குட்டிகளெல்லாம் வித்துருவோம்.
இல்ல வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
இந்த சந்தை வாரம் 20 ஆடு கொண்டு வருவாங்க. அப்புறம் இந்த சந்தையில வித்துட்டு அப்புறம் எங்க கடைக்கு ஆகிற மாதிரி வச்சுக்குவாங்க.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வார வாரம் வார வாரம் வந்துருவோம்.
வேற எதாவது சந்தைக்கு?
வேற கரூர் மணமேடு சந்தை இருக்கு. நாங்க இந்த சந்தை மட்டும் பக்கமா இருக்கிறதுனால இந்த சந்தைக்கு மட்டும் வருவோம்.
ஆனா இது விலை எவ்வளவு சொல்லுங்க?
இது 10 ரூபாய்க்கு இப்ப கேக்குறாங்க.
10 ரூபாய்க்கு. ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
97 90 42 39 31.
உங்க பேர் என்ன?
தங்கதுரை.
ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் ஆனந்தனா.
எந்த ஊருங்க?
பவித்திரம்.
என்ன ஆடுங்கண்ணா குரு? நாட்டாடுங்களா? இந்த வாரம்
நாட்டாடுண்ணா.
இல்ல கிடாங்களா எப்படின்னா?
எல்லாம் கெடா, பெரிய கடை, பொட்டாடை எல்லாமே வாங்கியிருக்கோண்ணா.
இது பல்லு சேர்ந்ததுங்களா எப்படி?
இது 4 பல்லு.
வேற என்ன இருக்கு?
வேற பிரிவாடு இருக்குது, வளப்பாடு இருக்குது, வளப்பு குட்டி இருக்குது. எல்லாம் இன்னைக்கு சந்தை பரவாயில்ல, சந்தை நல்லா ஸ்பீடு.
ஆனா விலையெல்லாம் எவ்வளோ?
கிலோ 900 ரேட்டு விற்கிதுண்ணா.
ஆடு உயிரோட ஆடு உயிரோட
என்னன்னா உயிரடை வந்து உயிரடை 450 ரூபாய்க்கு போகுதுண்ணா. கறி ரேட்டு வந்து இந்த கடை 25 ரூபாய்க்கு கேட்குதுண்ணா. நான் 30,000 சொன்னேன், 25,000 கேட்குதுண்ணா. ஆனா வாங்குறது 26,000 ரூபா, 4,000 ரூபாய் பணம் போகுது கேட்கறது. ரொம்ப மோசமா கேட்கறாங்க.
குட்டி என்ன விலைக்கு விக்குது இப்ப? 900 ரூபாய்க்கு விக்குதுல்ல.
குட்டினா 900 ரேட்டு, கறி 900 ரேட்டு விற்கிதுண்ணா. விற்பனை பரவாயில்ல, ஆட்டுக்கறி நல்லா விற்கிது.
ஆமா ஆமா.
40 கிலோ இன்னைக்கு 40 கிலோ வரும்.
40 கிலோ வரும்.
ஆமா, உயிரடைக்கு.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் ஏதாவது?
என் பேர் வந்து 9092920700.
பேர் ஆனந்தன். இது வந்து ரோபோ இல்ல, உன் பேரை
ஆடு வாங்கவும் விற்கவும் போறோம்.
பேரு ஆனந்தன்.
தான் கேட்டாங்க.
அவர் பேரு
வேற தான் கேட்டாங்க, போன் நம்பர் கேட்கல.
இல்ல ஃபர்ஸ்டே சொல்லி
பௌத்தர் வியாபாரி.
ரோபோன்னு சொல்லி எடுத்துக்க போறாங்க.
வாரம் 500 ஆடு கொண்டாந்து விற்கிறாப்புல.
பெரிய ஓகே, நான் வேற ஏதாவது சந்தைக்கு போறேன்.
பெரிய பெரிய வியாபாரி தானே. நான் தமிழ்நாட்டுல எல்லா சந்தைக்கும் போவேன்.
சந்தைக்கு தமிழ்நாடு பூரா
செஞ்சி, வேப்பூர், சிறுவாச்சூர், அரியலூர், ஜெயங்கொண்டம், மணமேடு, தொட்டியம்,
கனடா.
செவந்திப்பட்டி,
கன்னிவாடி, ஆமா, அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு வித்துருவானா.
எல்லா சந்தைக்கு போறாரு.
ஆட்டுக்கு 2000 லாபம் வந்தா தானே விற்ப, இல்லைன்னா விற்க மாட்டேனா.
பெரிய தொழில்
இல்ல உண்மையால்தான்.
சரி.
MCA படிச்சிருக்கேன்.
ஓகே.
அங்க சாப்ட்வேர் கம்பெனில 50,000 தான் சம்பளம் கொடுத்தாங்க, அது பத்தல. ஆனா வந்து எல்லாருமே பரவாயில்ல.
1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்.
ஆமா, மாசம் 5 லட்சம் ரூபா.
இருக்கிறது
இல்லாதானே சொல்றேன். இதுல போய் என்ன உண்மையை பேசுண்டா, இதுல போய் என்னடா இருக்கு?
ஏப்பா, கொடுப்போம்.
ஆமா,
பணம் வாடகையும் சேர்த்து போடுறேன். பணம் இல்லையா, 600 ரூபா சேர்த்து போடுறேன்.
ஆ சரி.
ஓகேண்ணா, நன்றி. ஓகே. அண்ணா, உங்க பேர்?
பேர் தங்கவேல்.
எந்த ஊருண்ணா?
இங்க நாமக்கல்ல தாங்க.
ஏன்னா விளையாடுங்களா?
வெள்ளாடுங்க.
எல்லாமே விளையாடு.
எல்லாமே வெள்ளாடுங்க.
எனக்கு கிடாங்களா எப்படி?
எல்லாமே கிடைங்க.
எத்தனை மாசம்? எத்தனை?
இதெல்லாம் 3 மாசம் வருங்க.
3 மாசம். ஆனா விலையெல்லாம் எவ்வளோங்க?
விலை வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு 4000, 4500 இந்த மாதிரி விற்குங்க.
எல்லாம் கிடாங்க.
எல்லாமே கிடைங்க.
வேற ஏதாவது வீட்டுல வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லைங்க, எல்லாம் இதுதாங்க. இன்னும் வித்துருவோம், அவ்வளவுதான் வியாபாரிங்க.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வருங்க.
இந்த கறியெல்லாம் எவ்வளோங்க?
கறிக்கு 700 ரூபாய், 800 ரூபாய், 650 ரூபா, 600 ரூபா.
இங்க நாமக்கல்.
நாமக்கல் 650 ரூபாய்க்கு போடுறாங்க.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற இல்லைங்க, இங்க லோக்கல் தாங்க எல்லாமே.
ஆனா உங்க போன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்க.
போன் நம்பரே வாங்கிக்கலாம் விடுங்க.
பதம் பதம் ஆயிடுது. கிலோ உயிரோட 300 ரூபா, கறி மட்டன் ரேட்டு 600 ரூபா ஆகுது. என்ன மாதிரி ஆகுது? என்ன சேரல
பிடிச்சுங்க, அவரே பிடிச்சி.
ஆனா மாடர்ன் பண்ணை போட்டீங்கன்னா
மாடை பண்ணை போட்டு அதுல வருவார்.
பண்ணை போட்டு வராரு ஒரு தலைவர், தலைவர் மூஞ்சி தலைவர்.
இவர் மதிப்படிங்க, ஒரு தலைவரே இருந்தாங்க நாமக்கல்ல.
ஆமா, இவர் நாம தலைவர் அவர்தான். பாருங்க, பேர் சுப்பிரமணியம், பேர் சோத்துமணி.
உங்க பேரு?
தங்க வேலைங்க.
ஓகே, நான் வரோம். அண்ணா, உங்க பேருங்கண்ணா?
சம்சுதீன்.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்க பாண்டமங்கலம்.
என்ன ஆடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
வெள்ளாடு கெடா.
எல்லாம் கிடாங்களா?
எல்லாம் கெடா.
எத்தனை நாள் ஆடுங்க? எத்தனை மாசம் ஆடுங்க?
எல்லாம் 1.5 வருஷம், 1 வருஷம், 2 வருஷம் இப்படி.
வெயிட் எல்லாம் எவ்வளோ?
வெயிட்டு 5 கிலோ, 17, 20, 25 கிலோ வரைக்கும் வரும்.
எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்களா சந்தைக்கு? எப்படி வேற எந்த சந்தைக்கு போறீங்க?
வாரம் வாரம் வந்துடும். வேற வந்து மணமேடு போவோம். மணமேடு போனால் செவந்திப்பட்டி போவோம். 3 சந்தைக்கு தான் போவோம்.
இப்போ இந்த வாரம் எப்படி வியாபாரம் எப்படி?
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
பேர் போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
பேர் சம்சுதீன். 39 449 0 427.
இந்த வண்டியில எடுத்துன்னு வரீங்க? உங்க வண்டிங்களா?
ஆமாம் ஆமாம். ஆட்டோ.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.